ஓம் நமச்சிவாய. வெற்றிவேல் Murugan உக்கு அரோகரா. முருகனின் 16 வகை கோலங்கள். முதலில் ஞான சக்திதரர். இந்த Murugan ஐ வழிபட்டால் நினைத்த காரியங்கள் வெற்றியுடன் முடியும். திரு தணிகையில் எழுந்திருக்கும் மூலவர் திருவடிவம் ஸ்ரீ ஞான சக்திதரர் திருக்கோலமாகும். இரண்டாவது கந்தசாமி. இவரை வழிபட்டால் சகல காரியங்களும் உங்களுக்கு சித்தியாகும். பழனிமலை ஆண்டவர் திருவடிவம் இது. மூன்றாவது ஆறுமுக தேவசேனாபதி. இவரை வழிபட்டால் மங்களகரமான வாழ்வு உங்களுக்கு கிடைக்கும். சென்னிமலை ஆண்டவர் திருக்கோயிலில் கற்பகரக மாடம் ஒன்றில் இந்த திருவுருவம் இருக்கிறது. நான்காவது சுப்பிரமணியர். இவர் தன்னை வழிபடும் பக்தர்களின் வினைகளை நீக்கி ஆனந்த பேற்றினை அளிக்கக்கூடியவர். நாகை மாவட்டத்திலுள்ள திருவிடைக்கழி Murugan கோவில் மூலவர்தான் சுப்பிரமணியர் ஆவார். 5 கஜவாகனர். இவரை வழிபட்டால் துன்பங்கள் எல்லாம் விலகி ஓடும். திருமருகல், மேல்பாடி, சிதம்பரம் நடராஜர் கோயில், கீழே கோபுரம் ஆகிய இடங்களில் யானை மீது இருக்கும் இவரது திருவுருவம் இருக்கிறது. 6 சரவணபவர். தன்னை வழிபடும் அடியவர்களுக்கு மங்களம், ஒளி, கொடை, சாத்வீகம், வீரம் முதலிய குணங்களை அளிப்பவர். சென்னிமலை, திருப்போரூர் ஆகிய இடங்களில் இவரது திருவுருவம் திருவடிவம் இருக்கிறது. 7 கார்த்திகேயர். இவரை வழிபட்டால் சகல சௌபாக்கியங்களும் வந்து சேரும். கார்த்திகை நட்சத்திர நாட்களில் இவரை வழிபடுவது விசேஷமான பலன்களை நமக்கு தரும். கும்பகோணத்தில் உள்ள கும்பேஸ்வரர் கோவிலிலும் தாராசுரம் ஐராவதீஸ்வரர் கோயிலிலும் கார்த்திகேயரின் திருவுருவம் இருக்கிறது. 8 குமாரசாமி. இவரை வழிபட்டால் ஆணவம் அடியோடு நீங்கும். நாகர்கோவில் அருகில் இருக்கும் குமார கோவில் இவரது திருவடிவம் உண்டு. கங்கை கொண்ட சோழபுரத்தில் இவருக்கு பஞ்சலோக விக்கிரகம் இருக்கிறது. 9 சண்முகர். இவரை வழிபட்டால் சிவசக்தியை வழிபட்ட பலன் கிடைக்கும். திருச்செந்தூரில் உள்ள Murugan அற்கோலம் சண்முக திருவடிவமாகும். 10 தாரகரி. ஹதாரகசுரன் என்னும் அசுரனை அழித்ததால் முருகப்பெருமான் இத்திருநாமத்தை பெற்றார். உலக மாயையிலிருந்து விடுபட வழி செய்யும் திருக்கோலம் இது. விராலி மலையில் உள்ள Murugan கோயிலில் தாரகரி இருக்கிறார். அடுத்து சேனானி. இவரை வழிபட்டால் பகை அழியும், போட்டிகளில் வெற்றி கிடைக்கும், பொறாமை நீங்கும். தேவிகாபுரம் ஆலயத்தில் சேனானி திருவுருவம் இருக்கிறது. 12 பிரம்மசாஸ்தா. இவரை வழிபட்டால் எல்லா வகை வித்தைகளிலும் இருந்து தேர்ச்சி பெறலாம். சகலவித கல்வி அறிவும் கலை அறிவும் அதிகரிக்கும். கல்வியில் தேர்ச்சி கிட்டும். காஞ்சிபுரத்தில் உள்ள குமரக்கோட்டம், ஆனூர், பாகசாலை, சிறுவாபுரி ஆகிய இடங்களில் பிரம்மசாஸ்தா திருக்கோலம் இருக்கிறது. 13 வள்ளி கல்யாண சுந்தரர். இவரை வழிபட்டால் திருமண தடைகள் விரைவிலேயே அகலும். கன்னி பெண்களுக்கு கல்யாண பாக்கியம் கிடைக்கும். திருப்போரூர் Murugan கோயில் தூண் ஒன்றில் இவர் திருவுருவம் இருக்கிறது.
14 பாலசுவாமி. இவர் உடல் ஊனங்களையும் குறைகளையும் அகற்றும் தெய்வம். இவரை வழிபடுபவர்களுக்கு உடல் நலம் கிடைக்கும். திருச்செந்தூர், திருக்கண்டீர், ஆண்டாள் கும்பம் கோயில்களில் பாலசுவாமி திருவுருவம் இருக்கிறது. 15 சிறப்பு பஞ்சபேதனார். இவரை வழிபட்டால் துன்பங்கள் எல்லாமே விலகும், மன சஞ்சலம் அகலும். திருநெல்லிக்கால், திருக்குறங்குடி, திருநலிப்பள்ளி ஆகிய இடங்களில் இவரது திருவுருவம் இருக்கிறது. 16 சிகிவாகனார். மயில் மீது இருக்கும் Murugan அருட்கோலம் இது. ஆலயம் பலவற்றில் அழகுற அமையும் திருவடிவம். தன்னை வழிபடுபவர்களுக்கு இன்பமான வாழ்வு அளிப்பவர். சிக்கலிலே வேல் வாங்கி அம்மனிடம், அதாவது தன்னை பெற்ற அம்மனிடம் வேல் வாங்கி திருச்செந்தூரில் சென்று சூரனை சம்ஹார செய்த தலம் சிக்கல். வேலிருக்க நமக்கு பயமில்லை, வேலுண்டு வினை இல்லை. ஓம் நமச்சிவாய. வெற்றிவேல் Murugan உக்கு அரோகரா.